நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. திமுகவுக்கு எதிராக களம் இறங்கிய TTF Vasan அடக்குமுறையால் அடுத்த தலைமுறை வாக்காளர்களை இழக்கிறதா திமுக? இந்த ரெண்டு விஷயங்களை தாங்க பார்க்க போறேன். அதுக்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை subscribe பண்ணிக்கோங்க, உங்க நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. இப்போதான் இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்களும் subscribe பண்ணிக்கிட்டு உங்க நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. TTF Vasan யாருப்பா அப்படின்னு கேட்குறீங்களா? அவரை பற்றி நான் சொல்றேன். அவர் ஏன் திமுகவுக்கு எதிராக களம் இறங்க வேண்டும் என்பதை பற்றி நான் சொல்றேன். அதுக்கு முன்பாக TTF Vasan அவர்கள் இன்னைக்கு மதுரை கோர்ட்டில் கொண்டு போய் ஆஜர்படுத்தியிருக்கிறாங்க. அப்படி அவரை நீதிமன்றத்துக்கு அழைத்து செல்லுகின்ற பொழுது பத்திரிகையாளர்களை சந்தித்திருக்கின்றார். அந்த சந்திப்பில் அவர் என்ன சொல்றார்ன்ற விஷயத்தை மட்டும் ஒரு நிமிஷம் கேட்டுவாங்க. அதற்கு பிறகு அவரை பற்றியான ஃபுல் டீட்டெயிலும், அவர் ஏன் நீதிமன்றம் போறார் என்ற விஷயத்தையும், அவர் திமுக எதிராக எப்படி களமிறங்கியிருக்கிறார் என்ற விஷயத்தையும் எல்லாவற்றையும் பார்க்கலாம்.
எல்லாமே வந்து பாத்துட்டீங்கன்னா பொய் வழக்குகள் தான். சோ எனக்கு ஒரே ஒரு கேள்வி, சட்டங்கிறது எல்லா மக்களுக்கும் பொதுவானதானே? வாங்க, இந்த ரோட்லயே நான் நிக்கிறேன், எத்தனை பேர் ஹெல்மெட் போடாம வராங்கன்னு பாருங்க, எத்தனை பேர் ட்ரங்க் அண்ட் ரைட்ல வராங்கன்னு பாருங்க. ட்ரங்க் அண்ட் ரைட் பண்ணிட்டு வந்த எல்லாருக்குமே ட்ரங்க் அண்ட் ரைட் பண்ணிட்டு வந்த கேஸ் தான். ஆனா போனு காதுல வச்சு பேசலையே, நான் ஸ்பீக்கர்ல தானே வச்சு பேசினேன். ஆனா எனக்கு 308 யாரோட உயிருக்கு நான் பங்கு விளைவிச்சேன்? போர்ஷே கார் எடுத்துட்டு ரெண்டு பேரை ட்ரங்க் அண்ட் ரைட்ல கொண்டவங்களுக்கு பெயிலு. எனக்கு நான் நீதித்துறை தான் நம்பியிருக்கேன். இப்ப நீதிபதியை தான் பார்க்க போறேன். எனக்கான நீதி எனக்கு கிடைக்கணும். அப்ப எதுக்கு வளரணும்? ஒரு சின்ன 23 வயசு பையன் எந்த ஒரு பேக்ரவுண்ட் இல்லாம வளர்ந்தா இப்படிதான் செய்வீங்களா? அப்ப எந்த இளைஞன் வளரணும்? என்ன பார்த்துதான் மக்கள் கெட்டு போறாங்கன்னா, வீதிக்கு ஒரு டாஸ்மாக் இருக்கு, அதை பார்த்து கெட்டு போக மாட்டாங்களா? நான் யாரோட உயிரையும் இது பண்ணல. 308.
என்னாலே கெட்டு போகுது, தெருவுக்கு தெரு மதுபான கடைகளை திறந்து வச்சுவிட்டு என்னால் கெட்டு போகுதுன்னு சொல்றீங்களா? போர்ஸு காரில் ஃபுல்லாக குடிச்சு விட்டு ரெண்டு பேரை சாவடிச்சிட்டான், அவனுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் காரை செல்போன் பேசிக்கிட்டே ஓட்டினேன் அப்படின்ற ஒரு காரணம், கவனக்குறைவாக ஓட்டினேன், மரணத்தை விளைவிக்கும் விதமாக ஓட்டினேன் அப்படின்னு இவங்களா கற்பனை பண்ணிட்டாங்க, அவ்வளோதானே. நான் யாருக்காவது இடைஞ்சலாக ஓட்டேன்னா இல்லை யாரையாவது கொண்டு போட்டேன்னா எதற்காக எனக்கு ஜாமீனில் வர முடியாத அளவுக்கு வழக்கு? என்னை பார்த்தா இளைஞர்கள் கெட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த இர்ஃபான் இருக்கான் பாருங்க, ஃபுட்லாக்லாம் பண்ணுவானே, அவனையும் வம்பு இழுத்துருக்காரு. ரெண்டாவது, தமிழகத்தில் போதை கலாச்சாரம் எந்த அளவுக்கு தலைவிரித்து ஆடுது, அதையெல்லாம் நீங்கள் கண்டுக்கிறது கிடையாது, நான் வந்து இளைஞர்களை கெடுத்துறேன்னா அப்படின்னு சொல்லிட்டு அரைக்குவல் விட்டுருப்பார். அந்த அளவுக்கு இவர் என்ன சமூக போராளியா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இளைஞர்களை கெடுத்த பங்கு இவருக்கு இருக்குது. இருந்தாலும் இவரை என்னவோ கொலை குற்றவாளி மாதிரி கைது செய்து ஜாமீன்ல வர முடியாத அளவுக்கு வழக்கு போறது கொஞ்சம் ஓவர் இல்லையா? அதுலயும் இந்த TTF Vasan பின்னாடி பைத்தியமாக ஏகப்பட்ட இளைஞர்கள் சுற்றி திரியிறாங்க.
இந்த TTF வாசனை பொறுத்த வரைக்கும் இருசக்கர வாகன ஓட்டி இவரை பொறுத்த வரைக்கும் நிறைய வீலிங் பண்ணுவார், நிறைய தூரத்துக்கும் குறைந்த நேரத்தில் போய் சேருவார். அவ்வளோ வேகமாக இருசக்கர வாகனம் ஓட்டினவர். ஆனால் இப்போ அவர்கிட்ட லைசன்ஸ் கிடையாது. காரணம் என்ன தெரியுமா? அவர் சென்னையிலிருந்து மகாராஷ்டிரா போகிறதாக ஒரு பயணத்தை ஏற்பாடு பண்ணார். அப்படி போகின்ற பொழுது காஞ்சிபுரத்தில் நான் வீலிங் பண்ணுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு டூ வீலரை தூக்குனார். அப்படி தூக்குனதுனால அவர் ஒரு பெரும் பள்ளத்தில் கொண்டு போய் விட்டது அந்த வண்டி. அவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விழுந்து அடிபட்டது. அந்த படுகாயத்துக்கு பிறகு தேறி வந்தார். ஆனால் எத்தனையோ முறை சொல்லிட்டோம் ஐயா, எந்த விதிமுறையும் இருந்தாலும் கடைபிடிக்கவே மாட்றான் TTF Vasan, அதனால இவனுடைய லைசன்ஸை ஒரு 10 வருஷத்துக்கு ரத்து பண்ணுங்கய்யா அப்படின்னு நீதிமன்றமானது அதிரடியாக ரத்து பண்ணி விட்டது. ஏன்னா எப்போது வாகனத்தை ஓட்டினாலும் சரி ஸ்பீடு தான். அதனால இவனுக்கு கொடுக்கின்ற தண்டனையானது அடுத்து வருகின்ற இளைய தலைமுறையை பொறுத்த வரைக்கும் ஐயோ நமக்கு லைசன்ஸே போயிடும் என்ற பயத்தினால ஒழுங்கா ஓட்டுவாங்க. ஆனா இவங்களுக்கு வாகனம் ஓட்ட தெரியுங்க, ஆனா எதிர்க்க வருகின்றவங்களுக்கு வாகனம் ஓட்ட தெரியுமா? நிச்சயமா வாகனம் ஓட்ட தெரியாது. அதனால எதிரே வருகின்றவர்களையும் அப்பாவி மக்களையும் பாதுகாக்க வேண்டும் என்றால் இந்த TTF Vasan போன்றவங்களுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் 10 வருஷத்துக்கு நீ ஒருபோதும் டூ வீலர் லைசன்ஸ் எடுக்க முடியாது, பயன்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே இவர் என்ன பண்ணிட்டாரு, டூ வீலர் தானே பயன்படுத்தக்கூடாது, லைசன்ஸ் கிடையாது, ஆனா நான் கார் ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு LLR எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு கார் ஓட்டுறதுக்கு. ஏற்கனவே கார் ஓட்டாம இருந்திருப்பாரு, அதனால கார்லாம் நல்லா ஓட்டக்கூடிய மனுஷன் தான். அப்படி காரை எடுத்துக்கிட்டவர் வேகமா போயிருக்காரு, செல்போன்ல பேசியபடி போயிருக்காரு. அதுவும் இல்லாம இவர் போன் பேசிக்கிட்டே போற விஷயத்த அப்படியே யூடியூப்ல நேரலையும் பண்ணி போட்டார். இந்த மாதிரி நேரலை பண்ணுகின்ற போது நிறைய பேர் பார்ப்பாங்க. அப்படி பார்க்கின்றவங்களுக்கெல்லாம் என்ன எண்ணம் தோன்றும்? குறிப்பா இளைஞர்களுக்கு என்ன எண்ணம் தோன்றும்? அதுலயும் TTF Vasan அவர்களுக்கே வந்து 23 வயசு தான். ஆனா அவரை பின்தொடர்வங்களுக்கு இன்னும் வயசு குறைவாக தான் இருக்கும். அப்படி ரெண்டாம் கட்ட வயசுல இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு TTF Vasan அவர்கள் தவறான முன்னுதாரணமாக தான் காரை வேகமா ஓட்டினதும் இல்லாம செல்போன் பேசிக்கிட்டு அப்படியே அதை நேரலை பண்ணதும் இல்லாம அவங்க மனதுல எப்பேற்பட்ட எண்ணத்தை உருவாக்கும். ஓ, காருனா வந்து செல்போன் பேசிக்கிட்டே ஓட்டலாம் போல இருக்குது, சீட் பெல்ட் போடணும் அவ்வளவுதான் போல இருக்குது அப்படின்னு எண்ணிக்குவாங்களா இல்லையா? டூ வீலர் ஓட்டினா தான் ஏகப்பட்ட கெடுபிடி போல இருக்குதியா அப்படின்னு யோசிப்பாங்களா இல்லையா? அதனால காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் கவனக்குறைவா ஓட்டிருக்காருங்க, பொறுப்பு இல்லாம ஓட்டிருக்காருங்க, செல்போன் பேசிக்கிட்டே ஓட்டிருக்காருங்க, மரணத்தை விளைவிக்கும் விதமாக ஓட்டிருக்காருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு 308 எல்லாம் போட்டு இவரை உள்ள தள்ளி போட்டாங்க. அதில் தான் குதித்து எழுந்து காவல்துறையினர் கைது பண்ணி அழைச்சிக்கிட்டு நீதிமன்றத்துக்கு போகின்ற போது அவரே சொல்லுவார், இப்போ என்னோட வந்து ஒரு 10 நிமிஷம் ரோட்டில் நில்லுங்க, எத்தனை பேர் ஹெல்மெட் போடாமல் போறான்னு பார்க்கலாம் வாங்க, எல்லாருக்கும் சட்டம் ஒன்று தானே, எத்தனை பேர் ட்ரிங்க் அண்ட் டிரைவ் பண்ணுறான் வாங்க காட்டுறேன், அவனெல்லாம் பிடிச்சிட்டீங்களா, என்ன என்னவோ கொலை குற்றவாளி மாதிரி இப்படி கைது பண்ணி இட்டுட்டு போறீங்களே, நான் யாருக்கு என்ன பண்ணேன், என்னை பார்த்தா இளைஞர்கள் கெட்டு போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்திலே பேசியிருப்பாரு. அதை தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவரை பொறுத்த வரைக்கும் என்னையே குறி வச்சு அடிக்கிறாங்க, யாருடைய துணையும் இல்லாத ஒரு இளைஞன் முன்னேறி வர வேண்டும் என்று நினைக்கின்ற போது இத்தனை தடைகளா அப்படின்னு சொல்லிட்டு கதறி இருப்பாரு. அதையெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. ஏன் இந்த TTF வாசனை மட்டும் குறி வச்சு அடிக்கணும்? அதுலயும் TTF Vasan அவர்கள் சொல்லுவாரு, கருவில் இருக்கின்ற குழந்தை ஆனா பெண்ணா என்று ஸ்கேன் பண்ணி அந்த பாலினத்தை வெளியிட்டவன் மன்னிப்பு கேட்டு விட்டு பிறகு அந்த வீடியோவை நீக்கினா அவனுக்கெல்லாம் கூட தண்டனை கிடையாது, மன்னிச்சு விட்டு போட்டீங்க. ஆனா அவனே வந்து ஃபோர்ஸ் கார்ல ஃபுல்லா தண்ணி அடிச்சுட்டு ரெண்டு பேரை கொன்னுட்டான். நான் அந்த மாதிரி ஏதாவது செஞ்சேன்னா எனக்கு ஏன் இந்த தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு கதறி இருப்பாரு. ஆனா இவரை திமுக குறிவைப்பதாக நாம் தமிழர் கட்சிக்காரங்க சொல்றாங்க. இவர்கிட்ட ஏகப்பட்ட ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அதே மாதிரி ஃபாலோவர்ஸ் இல்லாதவங்களும் நிறைய பேர் இவருக்கு ரசிகர்களாக இருக்கிறாங்க. ஒட்டுமொத்த இளைஞரும் இவர் மீது பைத்தியமாகவே இருக்கிறாங்க. இப்படி இருக்கின்ற இந்த மனுஷன் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கான் தெரு தெருவா இறங்கி. அப்படின்னா திமுக விட்டு வைக்குமா? இர்ஃபானை பொறுத்த வரைக்கும் திமுக ஆதரவா இருக்கக்கூடியவன், திமுக தலைமை குடும்பத்துல நெருக்கமா இருக்கக்கூடியவன், நண்பனா இருக்கக்கூடியவன். அதனால அவரை மன்னிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு கருத்தியல் இருக்குது. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக இறங்கி இவன் பிரச்சாரம் பண்ணான்னா இந்த TTF Vasan அவர்களை விடுவாங்களா? அதனால தான் இவனை தொடர்ச்சியாக உள்ள தூக்கி போடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுலயும் நம்ம சீமானுக்கு இந்த முறை வாக்கு கேட்பேன், அடுத்த முறை நடிகர் விஜய் அவர்களுக்காக வாக்கு கேட்பேன், மாற்றம் வேணும் இல்லையா? ஒன்று அதிமுகவுக்கு போடுறீங்க, இல்லை திமுகவுக்கு போடுறீங்க, ஏன் அவங்களுக்கு தான் போடணுமா? சீமானுக்கு போடுங்க இந்த முறை, அடுத்த முறை நம்ம விஜய்க்கு போடலாம் அப்படின்னு பிரச்சாரம் பண்றார். ஸோ இப்படி அடுத்த தலைமுறை இளைஞர்களை வந்து சீமான் பக்கமும் விஜய் பக்கம் திருப்புகின்ற இவரை விட்டா அவ்வளோதான். நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, இளைஞர்கள் எல்லாம் பைத்தியமா இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு செலிபிரிட்டி நாம் தமிழர் கட்சி பக்கமோ இல்லை தமிழக வெற்றி கழகம் பக்கம் போனாவோ ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுக எவ்வளோ ப்ரெஷரு, அதனால தான் இவரை பழி வாங்குது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி சட்டப்பூர்வமாக தான் நாங்கள் செய்யறோம் அப்படின்னு திமுக சொல்லுது. காவல்துறையும் அதை தான் சொல்லுது. நீதிமன்றத்தில் போய் கொண்டு போய் ஆஜர்படுத்தினாங்க. அவருடைய வழக்கறிஞரை பொறுத்த வரைக்கும் 5 மணி நேரத்தில் போக வேண்டிய இடத்துக்கு TTF Vasan அவர்கள் 2.5 மணி நேரத்திலே போயிட்டாரு அப்படின்னா எவ்வளோ வேகமாக வண்டியை ஓட்டிருப்பார் பாருங்க. அவ விதிமுறையை என்னத்தான் அவர் கடைபிடிச்சாரு அப்படின்னு வந்து வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்களாம். ஏங்க, எல்லா இடத்திலும் ஒரே வேகத்தில் போக முடியுமா? பல இடத்துல பல வேகத்தில் போகலாம். அதே மாதிரி கார் ஓட்ட தெரிஞ்சவன் குயிக்காக தான் போய் சேருவான். ஆனால் விதிமுறையை மீறி தான் இவ்வளோ வேகத்தில் போனான் அப்படின்னு சொல்லிதான் எப்படிங்க ஏற்றுக்கிறது? அதுவும் இல்லாமல் TTF Vasan அவர்களுக்கு வந்து இந்த ஜூன் 4ஆம் தேதி ஷூட்டிங் இருக்குது, அதனால அவருக்கு ஜாமீன் கொடுக்க வேண்டும் அப்படின்னு கேட்டாங்க. ரெண்டாவது அவருடைய கண்ணில் அடிபட்டு இருக்குது, அதுக்கு ஆப்ரேஷன் வேற பண்ணணும், அதனால அதுக்கும் ஜாமீன் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. கடைசியில் TTF வாசனுக்கு மதுரை நீதிமன்றமானது ஜாமீன் வழங்கியிருக்கிறது. தபாருப்பா, இனிமே இதெல்லாம் பண்ணக்கூடாது, நீ பண்ணது தப்புன்னு வீடியோ எடுத்து வெளியிடு அப்படின்னு சொல்லிவிட்டு மன்னிப்பு கேட்க சொல்லி நீதியரசர் அவர்கள் TTF Vasan அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாமீன் கொடுத்துருக்குறாங்க. ஆனா இளம் தலைமுறைகள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, திமுக அடக்குமுறையை ஏவுகிறது, சட்ட ஒழுங்கு இவரால் என்ன கெட்டு போச்சு, எதற்காக இவரை கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிவிட்டு இவர் மீது யாருங்க புகார் அளித்தது? காவல்துறையில் இருக்கிறவங்களே புகார் அளிப்பாங்களாம், பிறகு அவங்களே இவரை கைது பண்ணுவாங்களாம், ஜாமீன்ல வர முடியாத அளவுக்கு வழக்கு போடுவாங்களாம், இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இவரை பின்தொடர்கின்ற இளைஞர்கள்லாம் கொதித்து எழுந்துட்டாங்க. ஸோ திமுக தெரிந்து கொண்டு இருக்கும், இவன் வெளிப்படையாக அரசியல் பேசுறான் ஐயா, அதுவும் டாஸ்மாக்கை பற்றி பேசுறான், போதைப் பொருளை பற்றி பேசுறான், இது எதிர்மறையான விளைவை சமூகத்தில் ஏற்படுத்தும், தேவையில்லாத ஒன்று என்று நினைச்சாங்களா என்னவோ தெரியல, ஆனால் விட்டு தொலையா வார்னிங் பண்ணிட்டு அப்படின்னு வந்து விட்டுருக்குறாங்க. இந்த மாதிரி பல பேர் வந்து செல்போனுடன் பேசிக்கிட்டு நிறைய பேர் காரில் போகிறாங்க, இல்லைன்னு சொல்ல, வேகமாக போகிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவங்களையெல்லாம் கைது பண்ணதே கிடையாது. ஏன் இவரை மட்டும் கைது பண்ணுறாங்க? திமுக அடக்குமுறை ஏவுகிறது. இந்த அடக்குமுறையினால அடுத்த தலைமுறையினுடைய வாக்காளர்களை அது இழக்குது. ஆளுங்கட்சியாக இருக்கிற வரைக்கும் தப்பிச்சுக்கலாம், ஆனால் எதிர்கட்சியாக இருந்தால் எங்களை நாடித்தான் வந்தாக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இளைஞர் பட்டாளமானது TTF வாசனுக்கு ஆதரவாக களத்தில் இறங்கி கருத்து தெரிவித்துக் கொண்டு இருக்கின்றார்கள். சரி நண்பர்களே, TTF வாசனை பொறுத்த வரைக்கும் வாகனத்தை சரியாக ஓட்டியிருந்தா லைசன்ஸ் போயிருக்காது. இந்த மாதிரி செலிபிரிட்டியை பொறுத்த வரைக்கும் நேர்மறையான விஷயங்கள் தான் கொண்டு போய் சேர்க்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் இவரை மாதிரியே வந்து எல்லாவற்றையும் செய்வாங்க. திரைப்படத்தில் எம்ஜிஆர் இருந்தார். அவங்களுடைய ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் குடிகாரனாக இருந்தால் கூட எம்ஜிஆரை பார்த்து திருந்தி போட்டாங்க. சிவாஜி இருந்தார், குடும்பத்தில் பாசத்தை எப்படி வைக்க வேண்டும் என்பதற்காக குடும்ப கதைகளாக தேடி தேடி நடித்தார். உறவுகள் வந்து பார்த்தீங்கன்னா பலப்பட்டது. இந்த மாதிரி வாழ்க்கையில் நேரடியாக கடைபிடிக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தும் நம்மை பின்தொடர்கின்ற மக்களுக்கு எடுத்து சொல்லுகின்றவர்களாக இருக்கணும் செலிபிரிட்டி. அப்படி இல்லைன்னா இப்படி தான் அடிக்கடி வழக்குகளை வாங்கி கட்டி கொள்ள வேண்டும். ஸோ உடனடியாக திமுக எதிராக பேச ஆரம்பித்து விட்டால் இவரெல்லாம் போராளி என்று எண்ணவும் முடியாது. இவருக்கு திமுக வந்து பார்த்தீங்கன்னா சூன்யம் வச்சுச்சு, அதனால திமுக எதிர்த்து பேசுறாரு. நாளைக்கு திமுக இர்ஃபானுக்கு ஃபேவர் பண்ற மாதிரி இவருக்கும் ஃபேவர் பண்ணா திமுக எதிராக பேச மாட்டார். அதனால இவரை பின்தொடர்கின்ற இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மெச்சூரிட்டியாக திங்க் பண்ணி இந்த இருசக்கர வாகனத்தை வேகமாக ஓடுறதுனால நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்கிறது? 4 விளம்பரங்கள் நடிப்பதற்கான வாய்ப்பு கிடைக்குமா? அதற்காக அந்த வேகமாக ஓட்டி கீழே விழுந்து உயிரை பறி கொடுத்து வாழ்க்கை முழுவதும் பெற்றோர்கள் அழுவதற்கான வாய்ப்பை நம்ம தரணுமா? அதனால் பாதுகாப்பான பயணங்கள் தான் எப்போதுமே சரி நீண்ட ஆயுளை தரும், நிம்மதியை தரும் அப்படின்னு சொல்லிட்டு TTF வாசனை பொறுத்த வரைக்கும் நல்லவராக இருக்கலாம், வல்லவராக இருக்கலாம், திமுக எதிர்க்கலாம், ஆனாலும் அடுத்து வருகின்ற தலைமுறைக்கு நல்ல விஷயங்களை சொல்லித்தரணும் அப்படின்னு சொல்லிவிட்டு இது அடக்குமுறை என்று நினைச்சுக்கிட்டு திமுக எதிராக களமிறங்கி இருக்கக்கூடிய TTF Vasan தொடர்ச்சியாக தன்னுடைய எதிர்ப்பை திமுக எதிராக பதிவு செய்கின்றாரா, இல்லை விட்டுட்டு அப்படியே போய் திரைப்படத்தில் நடிக்க ஆரம்பிச்சாரா என்பதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்கள்.